Hi, this is Padmapriya. You are watching padmapriyaavlogs. Welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா கார்டன் வீடியோ. இந்த கார்டன் வீடியோவில் நம்ம பார்க்க போகிற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா இஃபோபியா மில்லி. இதை வந்து தமிழில் சொல்லணும்னா கிரீட செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து கண் திருஷ்டிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து வீட்டு வாசலில் பில்லர் இருந்துச்சுன்னா அதை லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் வைக்கலாம். இதில் வந்து இந்த ஃப்ளவரில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. ஒயிட் இருக்குது, ரெட் இருக்குது, பிங்க் இருக்குது. இது வந்து எல்லா நர்சரி கார்டன்ஸ்லையும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து இதை உங்கள் வீட்டு வாசல்லையோ உங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு நுழையிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டை பார்த்து எல்லாருமே வந்துட்டு அவங்க உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ள நினச்சிருப்பாங்க, ஏதாவது ஒன்று பேட் வைப்ரேஷன் இருக்கும், இவங்க பாரு வீடு வாங்கிட்டாங்க, வீடு கட்டிட்டாங்க, வீட்டை நீட்டாக வச்சுருக்காங்க, எப்படி தான் இவங்க மெயின்டைன் பண்ணுறாங்களோ தெரியல, இந்த மாதிரி ஸ்மால் ஸ்மால் விஷயமா இருக்கும். அதெல்லாம் பார்த்தோன்னா அந்த பேட் வைப்ரேஷனில் நமக்கு திடீர்னு உடம்பு சரியாமல் போயிடும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது இந்த மாதிரி ஒரு plant இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நினச்சவங்க அப்படியே பார்க்கும்போது பிளான்ட்டை பார்க்கும்போது இந்த நிறைய முள் இருக்கும் இந்த செடியில், அது வந்து அந்த நெகட்டிவிட்டி வந்து சீக்கிரமாக அழிஞ்சு போயிடும். ஆக்சுவலாக வந்து நிறைய பேருக்கு வந்து கண்திருஷ்டி மேலே நம்பிக்கை இருக்குது, நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்க வந்து விட்டுடுங்க, ஓகேங்களா? யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது, கண்திருஷ்டி இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த பிளான்ட்டை நர்சரி வாங்கிட்டு நீங்கள் வைக்கலாம். இது வந்து நீங்கள் பெரிய பாட்டில் தான் மெயின்டைன் பண்ணணும், அந்த மாதிரியான கெப்பாசிட்டி இல்லை, நான் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கேன், நான் காலேஜ் போயிட்டுருக்கேன், நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஒரு 100 ருபீஸ் செலவு பண்ணி ஒரு பிளான்ட்டை வாங்கிட்டு ஒரு சின்ன பக்கெட்டோ இல்லை உடஞ்சி போன பாத்திரம் எதுவாக இருந்தாலும் அதை வச்சிடலாம். நான் பாருங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு பானையில் தான் வச்சுருக்கேன் நான். நல்லா வளருது. நீங்கள் வந்து ஏதாவது ஊருக்கு போகிறீங்க, திரும்பி வந்து வரத்துக்கு லேட் ஆகுது, அந்த மாதிரி டைமில் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஒரு நாள் தண்ணி விட்டால் போதும், 10 டேஸ்க்கு விட வேண்டாம். நல்லா வளரும். நிறைய முள் இருக்க செடி, நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் மேலே படாத அளவுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸை வச்சு வளர்த்துக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.